சரி முதல்ல நீங்க என்ன சொல்லணும்னு சொல்லுங்க அப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னாரு பண்ணூர் போய் எரிச்சல் ஆயிட்டாரு பொண்ணோட அப்பா சொன்னாரு நாங்க எங்க பொண்ணுக்கு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு இருக்கிற பையனா பாக்குறோம் அப்படின்னா ஒண்ணுமே புரியல அது என்ன ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அப்படின்னா என்ன இவர் சொன்னாரு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணுங்கிறது என்னன்னா அப்படின்னு ஆரம்பிச்சாரு ஆறுனா பையன் ஆறு டிஜிட்ல சம்பளம் வாங்கணும் அதாவது குறைஞ்சபட்சம் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் அஞ்சுன்னா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்தின் போது அஞ்சு லட்சத்துல வைர நெக்லஸ் போடணும் நாலு நாலுன்னா நாலு சக்கரம் உள்ள கார் போர் வீலர் பையன் பேர்ல வச்சிருக்கணும் மூணு மூணுன்னா மூணு ரூம் உள்ள சொந்த பிளாட் பையன் பேர்ல இருக்கணும் பிளாட் ரெண்டுன்னா பையனோட அப்பா அம்மா அடிஷனல் லக்கேஜ் பிறகு யாரும் கூட இருக்க கூடாது பொண்ணுன்னா கல்யாணத்துக்கு பிறகு என் பொண்ணு ஒழு குழந்தைதான் தந்துபா அது அவ வெறுப்பப்படும்போதுதான் அப்புறம் எங்களுக்கு எப்படி பயன பிடிச்சதுன்னா நீங்க பையனோட சேவி சேர்టిఫికెట్ கொடுக்கணும் பைட நெக்லஸ் போடுறதுக்கு தகுதி இருக்கானு தெரிஞ்சுக்கிறதுக்கு டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் பையனோட பேங்க் ஸ்டேட்மென்ட் வேணும் பையன் பேருக்கு இருக்கிற காரோட ஆர்சி சர்டிificate பிளாட்டோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் காப்பி வேணும் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்க பொண்ணுக்கு தன்னுடைய கல்யாணத்துக்கு போட்ட கண்டிஷன்களா அப்ப அவர் சொல்றாரு என் பொண்ணு சின்ன பொண்ணு சார் அவளுக்கு இதெல்லாம் தெரியாது ரொம்ப வெகுலியா பழகுவா சார் இதெல்லாம் போடுற ஒரே பொண்ணு பொண்ணு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கிறோம் என்பதற்காக போடுற தான் இது இது மேலும் அவளுக்கு வாசல் தணித்து கோலம் போட தெரியாது சமையல் பண்ண தெரியாது லீவு நாளுன்னா பத்து மணிக்கு தான் எழுந்துப்பான் புடவை கட்டிக்க தெரியாது அதனால விசேஷங்களுக்கு தான் போட்டுப்பான் அப்புறம் இன்னொரு விஷயம் என் பொண்ணு காலி யார் காலையில விழுந்து கூட மாட்டான் இதுக்கெல்லாம் என் பொண்ணு கல்யாண விஷயமா மனைவி உங்க கிட்ட சார் சார் நீங்க பேசின தலைப்பு தலையே சுற்றுது இதுல உங்க மனைவி வேறயா நான் என் பயனுக்கு வர தேடவே இல்ல சார் அப்புறம் எதுக்கு அப்புறம் என் பொண்ணு கல்யாண விஷயமா பேசணும்னு சொன்னீங்க என்ன சார் என்ன பேச விட்டீங்க என்ன நான் டி நகர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பேசுறேன் சார் உங்க பொண்ணு இன்னைக்கு உங்க தெருவில் இருக்கிற மெக்கானிக் ஷாப் பக்கத்துல இருக்கிற ஒரு பயில காதலிச்சு கோயில்ல கல்யாணம் பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறான் நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்க மேலும் நீங்க உங்க ஊர் ஜனத்தை கொண்டு கல்யாணம் பண்ணினா இவங்களை பிரிச்சு விடுவீங்களா அதனால அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ப்ரொடெக்ஷன் கேட்டு ப்ரொடெக்சன் வேணும்னு வந்திருக்காங்க சார் என்னது அப்படின்னு கேட்டவர் பொண்ணோட அப்பா மயக்க அடித்து விழிச்சுட்டா நானும் போயிட்டு